Like, comment, share and subscribe.
بسم الله الرحمن الرحيم. ஹைதுடைய நிலையில் செய்யக்கூடாத காரியங்கள். முதல் நிலை, தொழுவது தடுக்கப்பட்டுள்ளது. ஹைலுடைய நிலையில் தொழுவது தடுக்கப்பட்டுள்ளது. குர்ஆனை தொடுவது, காபாவை தவாப் செய்வது. நான்கு, பள்ளியில் தங்குவது. ஐந்து, குர்ஆன் ஓதுவது. குர்ஆனில் வரக்கூடிய திக்ர் மற்றும் துஆக்களை திக்ருடைய நீயத்தில் ஓதுவது கூடும். உதாரணமாக சாப்பிடும்போது பிஸ்மில்லாஹ் சொல்வது, சோதனையின் போது இன்னா லில்லாஹி சொல்வது போல. ஆறு, நோன்பு நோற்பது தடுக்கப்பட்டுள்ளது. ஏழு, உடலுறவு கொள்வது அல்லது துப்புளுக்கும் முழங்காலுக்கும் இடையே திரையின்றி இன்பம் அனுபவிப்பது, இவைகள் அனைத்தும் தடுக்கப்பட்டுள்ளது.
Like, comment, share and subscribe.
இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடமாக தொழுகை பற்றிய.